Welcome to Paramis Kitchen. பயனுள்ள வீட்டுக்கு ஒரு சமையல் குறிப்பு தான் பார்க்க போகிறவாங்க. பூண்டு வந்து ரொம்ப உரிக்கிறது ரொம்ப கஷ்டப்படுவோம். அது எவ்வளோ ஈஸியாக உரிக்கிறது போகல. இந்த நம்ம ஒரு பூண்டு எடுத்துக்கலாம். நம்ம மேல் இருக்கிற பூண்டுல மேலே இருக்குது இல்லையா, அது மாதிரிலாம் பெருசு பெருசாக இருக்கும். அந்த பெரிய பெரிய பூண்டை எடுத்து நம்ம உரித்து எடுத்துக்கலாம். உள்ளே இருக்கிறது மாதிரி உள்ளே இருக்கிற பூண்டு மட்டும் எடுத்து நம்ம சின்ன சின்னதாக இருக்கும் உள்ளே இருக்கிற பூண்டுங்கள்லாம் அதை வந்து நம்ம அரைச்சி, அது வந்து சின்ன சின்னதாக இருக்குது அதெல்லாம். இந்த பூண்டெல்லாம் எடுத்து நம்ம அரைச்சி சமையல் யூஸ் பண்ணிக்கலாம். மேலே இருக்கிற பூண்டு பெருசாக இருக்குதுங்க, பெரிய பெரிய பூண்டு மட்டும் எடுத்து எப்படி யூஸ் பண்ணுறதுக்கு சீக்கிரமாக உரிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். பவுலில் பூண்டு போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு சுடு தண்ணி வெத வெதன்னு, ரொம்ப சூடெல்லாம் கொதிக்கக்கூடாது தண்ணி, சும்மா வெத வெதப்புன்னு இருந்தால் போதும். ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷமோ இல்லை 3 நிமிஷமோ நம்ம மூடி வச்சுடுங்க. அப்புறம் உரிக்கிறது வரும், ஈஸியாக வரும். ஒரு 2 நிமிஷம் ரொம்ப கொதிக்காமல் நம்ம வெதுப்பாக தண்ணி ஊற்றி வச்சுட்டு நம்ம கொஞ்சம் 2 நிமிஷம் நம்ம 5 நிமிஷம் விட்டுருங்க. 5 நிமிஷம் விட்டு எடுத்து உரிச்சிங்கனாக்கா, நான் ஒரு 3 நிமிஷம் தான் விட்டேன். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்க தோல் உரிக்கிறதுக்கு. எவ்வளோ பூண்டாலும் நம்ம ஈஸியாக உரித்து எடுத்துடலாம். கொஞ்சம் கஷ்டமே கிடையாது, ரொம்ப ஈஸியாக உரிச்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பூண்டுல நம்ம மேலே இருக்கிற பூண்டெல்லாம் எடுத்துக்கணும். அது வந்து பெருசு பெருசாக இருக்கும். அது வந்து இந்த மாதிரி உரித்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம உள்ளே இருக்கிறதால சின்ன சின்னதாக இருக்கும். அதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். அதை அந்த உரித்து எடுத்து அரைச்சி சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து உள்ளே இருக்கிறது வந்து நாங்கள் தோல் எடுக்க மாட்டோம். தோல் எடுக்காமல் எப்படி நல்லா பூண்டு மட்டும் உரிச்சிட்டு எடுத்து அலசிட்டு அரைச்சி அடிச்சுக்குவோம். இந்த மாதிரி மேலே இருக்கிறது மட்டும் எடுத்து இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள். ரொம்ப சீக்கிரமாக ஆகிடுது. 1 கிலோ பூண்டுனாலும் நம்ம சீக்கிரமாக உரித்து எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சீக்கிரமாக உரித்து எடுத்துட்டேன். தண்ணியிலே நம்ம போட்டு வைக்கிறதுல ஊறுறதுனால அந்த தோலை ஈஸியாக வந்துடுதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது டிப்ஸு, நம்ம கோஸெல்லாம் கட் பண்ணோம்னாக்கா ரொம்ப லேட்டாகும் போகும். இது மாதிரி நம்ம பஜ்ஜிக்கெல்லாம் சீவுறீங்களே, கேரட்டெல்லாம் வாழைக்காய் உருளைக்கிழங்கு அந்த மாதிரி சீவுறீங்களே, இதில் வந்து கோஸ் இது மாதிரி பிடிச்சி நம்ம சீவுனோம்னாக்கா பொடிசாக வரும். அப்படியே நைஸாக மெலீஸாக பாருங்கள். ஒரு பொரியலுக்கோ கூட்டுக்கோ ஃப்ரைட் ரைஸ்க்கோ இந்த மாதிரி நம்ம இதில் கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு போகலாம். அப்படியே பெருசாக வச்சுட்டு நம்ம திருவிக்கலாம். எவ்வளோ பொடிசாக இருக்குது பாருங்கள். இதில் வெங்காயம் நம்ம திருவிக்கலாம். பாருங்க எவ்வளோ பொடிசாக இருக்குது. சீக்கிரமாக வேலையாகும், சீக்கிரமாக குயிக்காகவும் நமக்கு வேலை முடிஞ்சிடும். நம்ம பொடிசாக கட் பண்ணி எடுக்கிறதுக்கு லேட் ஆகும். இது மாதிரி பாருங்கள் எவ்வளோ பொடிசாக மெலீஸாக வருது பாருங்கள். இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தோசைக்கெல்லாம் நம்ம தோசை சப்பாத்தியெல்லாம் செய்கிறப்போ எண்ணெய் நம்ம ஒரு கிண்ணத்தில் வச்சு ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம எண்ணெய் ஊற்றுவோம். அது கீழெல்லாம் போய் ஆகிடும். கேஸ் அடுப்பு மேலே கீழெல்லாம் ஆகிடும். இது மாதிரி எண்ணெய் இதுங்களே நம்ம பழைய காலத்துக்கு இது சைக்கிளுக்கு நம்ம எண்ணெய் விடுவோம். அந்த பிளாஸ்டிக் பாட்டில் இது வந்து மேலே எடுத்துகிட்டு பின்னில் கேஸ் அடுப்பில் காமிச்சு பின்னில் சூடு பண்ணி நம்ம இதில் வந்து கொடுத்து ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு இதில் நம்ம எண்ணெய் ஊற்றி நம்ம யூஸ் பண்ணோம்னாக்கா கீழே எண்ணெய் ஆகாது, கேஸ் அடுப்பெல்லாம் ஆகாது, கீழெல்லாம் ஊற்றிக்காமல் எண்ணெய்லாம் ஆகாமல் நல்லா ஈஸியாக இருக்கும். நமக்கும் சீக்கிரம் வேலையாகும். பாருங்க, எண்ணெய் நல்லா ஹோல்ஸ் போட்டாச்சு, அதில் எண்ணெயும் ஊற்றிக்கிட்டாச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றி இது எப்படி விட்டுரு பாருங்க. இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். இதுக்கு மூடி இருக்குது, மேலே மூடி போட்டுக்கலாம். நமக்கு ஒரு பாத்திரத்தில் போட்டு நம்ம இது பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சுகரில் வந்து இந்த மழை காலம் வந்தாக்கா இந்த வெயில் காலம் எறும்பு ஏறிக்கும். எறும்பு ஏறாமல் இருக்கிறதுக்கு லவங்கம் ஒரு 4 லவங்கம் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சோம்னா எறும்பு ஏறாதுங்க. ஒரு இந்த மாதிரி 4 லவங்கம் போட்டுக்கலாங்க. நம்ம என்ன தான் டைட்டாக மூடினாலும் எறும்பு ஏறிடுது. அதால் இந்த மாதிரி லவங்கம் போட்டு வச்சோம்னாக்கா எறும்பெல்லாம் ஏறாது. இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சோம்னா எறும்பு ஏறாது. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் வந்து நம்ம சாதம் நேற்று சாதம் இருக்குங்கன்னு வச்சுங்களேன், சாதம் இருக்குங்களே அது மிச்சம் ஆகிடுச்சுன்னா நம்ம வந்து உடனே இப்போ வந்து நம்ம இப்போ வெடித்த சாதம் மாதிரி எப்படி பளபளன்னு நல்லா சூடாக செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு எப்படி பாத்திரத்தோடு வச்சு சூடு பண்ணலாம். அதோட இப்போவே வெடித்த மாதிரி இப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது. இந்த குக்கரில் சாதத்தை போட்டுக்கலாம். நம்ம எவ்வளோ சாதம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொஞ்சமாக இருக்குதா நான் சின்ன டம்ளர் கால் டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கர் மூடி போட்டு வெயிட் போடாமல் இது மாதிரி ஒரு 5 நிமிஷம் சிம்லேயே வச்சுடுங்க. இது மாதிரி வடித்த சாதம் மாதிரி இப்போ வடித்த சாதம் மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம சாதம் நிறைய இருந்துச்சுன்னா சாதத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும். இது கொஞ்சமாக சாதம் இருந்தாலும் நான் கொஞ்சம் சின்ன டம்ளர் கால் டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். பாருங்க, குக்கர் மூடி போட்டு வெயிட் போடாமல் சிம்லேயே 5 நிமிஷம் வச்சோம்னா இந்த மாதிரி சுட சுட உதிரி உதிரியாக சுட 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 சாதம் மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது இந்த டிப்ஸு. நம்ம சாதம் வடிக்கிறோன்னு வச்சுக்கோங்க, சாதம் வடிக்க முடியலன்றாங்க ஒருத்தருக்கெல்லாம் சாதம் வடிக்க முடியல. சாதம் வடித்தோடனே இப்படி எடுத்து வடிச்சு நான் கொஞ்சம் நேரம் ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு தண்ணி வந்து மேலக்க தண்ணி மட்டும் இருக்கும், சாதம் அடியில் இருக்கும். அந்த தண்ணி மேலக்க அப்படி இருத்துட்டு இந்த சாதம் வடித்தோம்னாக்கா கரெக்டாக உங்களுக்கு தண்ணி வந்து நம்ம கை மேலே படாமல் சாதம் மட்டும் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி நம்ம கரெக்டான பாத்திரம் கீழே வச்சுட்டு இந்த வைக்க சொல்ல டம்ளர் வச்சுட்டோம்னா கரெக்டான டம்ளர் சாதம் வந்து இப்போ வந்து கஞ்சி தண்ணி மேலே கை மேலே ஊற்றிக்கணும். நிறைய பேர் வடிக்க மாட்டாங்க, குக்கரில் வைக்கிறாங்க. இந்த மாதிரி சாதம் வந்துட்டோம்னா எடுத்து வெளிக்கீழே வச்சிடணும். இப்படி எடுத்து வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் 2 நிமிஷம் கூட போதும். வச்சுட்டோம்னா இந்த சாதம் அடியில் கீழே நின்றுடும், மேலே தண்ணி கஞ்சி தண்ணி மட்டும் மேலே இருக்கும். இந்த மாதிரி வடிகட்டிட்டு அந்த கஞ்சி தண்ணி மட்டும் அப்படியே மேலக்கா ஊற்றிடணும் கீழே. பாருங்க, ஊற்றிட்டோம்னா சாதம் மட்டும் அடியில் இருக்கும். கொஞ்ச நேரம் இன்றைக்கி வச்சு நம்ம சாதம் எடுத்து கீழே வச்சிடணும். வச்சுட்டு இந்த தட்டு கரெக்டாக போட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம கீழே வடிக்கிறதுக்கு பாத்திரம் கீழே வச்சுட்டு அது டம்ளர் கரெக்டாக ஒரு டம்ளர் அதை வச்சோம்னா நமக்கு கஞ்சி தண்ணி வேஸ்ட்டு கை மேலே வராது, வடிக்கிறது ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு டம்ளர் வச்சுருங்க கரெக்டாக.
இப்போக்கி கஞ்சி தண்ணி வடிக்க வராது, ஊற்றாது. சாதம் கரெக்டாக வச்சுலாம் நம்ம ஈஸியாக இருக்கும் வடிக்கிறதுக்கு. சாதம் வெந்துட்டோன்னா எடுத்து கீழே வச்சுட்டோம்னா அந்த தண்ணி மட்டும் மேலே வரும், மேலே வந்துடும். சாதம் அடியில் இருக்கும். இப்போ நம்ம வடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கீழே வடிக்கிற பாத்திரமும் அது கரெக்டாக இருக்கணும் அகலம்.